நம்ம கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் இருக்கு.
கத்தாழை இந்த இலை இதை பயன் அந்த
ஆக்சுவலி பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அரிசி ரகங்கள் இருந்தது, பயன்பாட்டுல இருந்தது.
நீங்க நம்ப வேணாலும் பரவாயில்ல, நான் சொல்ற விஷயங்களை நீங்க நம்ப வேணாலும் பரவாயில்ல, செய்யுங்க.
இன்னைக்கு அது எல்லாமே அழிஞ்சிடுச்சு. அதுல இருநூத்தி ஐம்பது ரகங்களை வந்து மீட்டெடுத்திருக்கோம். அதுல ஒண்ணுதான் பாத்தீங்கன்னா இந்த கருப்பு கவுனி.
ஆனா நம்பிடுங்க.
இது வந்து உணவு அப்படிங்கிறத விட மருந்து அப்படின்னு சொல்லலாம்.
அது எவ்வளவு என்ன விதமான மாற்றத்தை அந்த மண்ணுக்கு கொடுக்குது, மண் எவ்வளவு வளப்படுது, என்னுடைய காய் என்னுடைய கற்கள் வந்து எப்படி வளர்ந்து வருது.
ஏதாவது ஒரு ஃபார்மட்ல இந்த அரிசியானது ஒரு twenty twenty five grams daily உங்க ஃபுட்ல கண்டினியூஸா எடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னாக்கா கேன்சரை குணப்படுத்தும், நர்வ் சிஸ்டத்தை பலப்படுத்தும், உங்களோட பிரெயின் வளர்ச்சிக்கு வந்து நல்லது.
இப்ப இங்க பாருங்க, காய்கறிக்காரங்களே சொல்றாங்க, பருத்தி வந்து நான் போன ஒரு பதினஞ்சு நாளைக்கு திருவாரூர்ல எட்டு கிளை வரும்.
அப்ப எவ்வளவு மெடிசனல் வேல்யூஸ் இருக்கு. இதை வந்து ஏன் நம்ம வந்து ஒரு குழந்தைகளுக்கு பிடிச்ச விஷயமா கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் ஃபார்மேட்ல கொடுத்துருக்கோம். ஏன்னா ஐஸ்கிரீம் பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, சின்ன குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும்.
அவங்களுக்கு கெமிக்கல் போட்டவங்களுக்கு கூட ஆறு கிளை தான் வரும். நம்மளால இயற்கை விவசாயம் பண்றவங்களுக்கு எட்டு கிளை வரும்.
அப்ப இந்த உணவை மருந்தா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உணவே மருந்துங்கிற கான்செப்ட்ல இந்த ஐஸ்கிரீம் வந்து நம்ம பண்ணியிருக்கோம்.
இத்தனை சத்தம் வைக்கணும் அவனுக்கு அந்த எப்படி நடக்கும்?
இது பாத்தீங்க அப்படின்னா நாட்டு மாட்டு பால், பனங்கள் கண்டு, கருப்பு கவுனி அரிசியில இருந்து எடுக்கப்பட்ட பால், இதை சேர்த்து பண்ணனது.
அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் வந்து மண்ணையும் அந்த விலைக்கேற்ற மாதிரி நம்ம வளைஞ்சு போடுறோம்.
வேற எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆர்டிஃபிஷியல் ஃபிளேவர்ஸும் கிடையாது.
அது வந்து அதுக்கு வேண்டிய சத்துக்களை கொடுக்கறதுனால அந்த பயிர் வந்து அந்த இயல்போட வருது.
இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அந்த அரிசியோட கலர்ல தான் இருக்கும்.
தயவு செய்து நாலாவது முக்கியமான
ஸோ வேற ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. ஸோ இது வந்து நம்ம இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம்.
நீர் மேலாண்மை ரொம்ப செய்தி. ஐந்தாவது முக்கியமானது, முடிஞ்ச அளவுக்கு சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தும்.
மண் வாசனை நிறுவனம் சென்னையில இருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்கோம்.
வறட்சியப்படுத்தாது.
லிம்கால பண்ணியிருக்கோம், கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
யார் யாரெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு மக்காச்சோளம்
ஸோ உணவு சார்ந்து சிறுதானியம் சார்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கருப்பு கருப்பு கவுனி ஐஸ்கிரீம்.
மக்காச்சோளம் போட்டதுக்கு இலை கடலைக்கு வாய்ப்பு இருந்தா போடுங்க, அல்லது மக்காச்சோளம் போடுற பயிர்கள்.
ஸோ இது வந்து ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு. இது வேணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட் இருக்கு, மண்வாசனை டாட் காம், அதுல நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.